அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதா? அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் 5, 9 தசாபுத்திகள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக ஜாதகருக்கு கிடைக்கும். 5, 9 அதிபதிகள் உங்கள் ஜாதகத்தில் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நீசமாகவோ வக்கரமாகவோ திரிசூன்யத்திலோ பாதகத்திலோ 6, 8, 12 மறையாமல் நல்ல நிலையிலிருந்து லக்னாதிபதிகளோடு எந்த வகையிலாவது தொடர்பு ஏற்பட்டால் கட்டாயம் இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்துவிட்டால் காலம் முழுக்க ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கும் என்பது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகம் வேறுபாடு உண்டு. நன்றி.